vatham pitham kabam அப்படின்னா என்ன மேம்?
vatham pitham kabam தான் ஒரு உயிர் நாடி பேஸே. அப்படிதான் நம்ம உடல்ல வந்து 10 இடங்கள்ல நம்ம சித்த மருத்துவத்துல நாடி பார்ப்போம். உடலோட இயக்கம் எப்படி இருக்கு, உடலின் மொழின்னு சொல்லலாம். இப்போ ஏதாவது ஒரு சிம்டம்ஸ், நோய் இருக்குன்னா நமக்கு ஒரு சிம்டம்ஸ் தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம நாடி பார்க்கும்போது எப்படி வாதம்னா காற்று தீர்மானிக்குதோ, இது உடலோட அக்னி அப்படின்னு சொல்லுவோம், தீ. உடலுக்கு வந்து டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? இப்போ டெம்பரேச்சரை வச்சுதான் நம்ம வந்து உடலோட இயக்கம் எல்லாமே இருக்கு. நம்ம இந்த உலகத்திலே பிரபஞ்சத்திலே வெப்பம் இல்லைன்னா உயிரே இல்லை. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலார் வலி முதலாய் எண்ணிய மூன்று. திருவள்ளுவரே அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ வலி அப்படின்னா வாதம், vatham pitham kabam இது மூன்றுமே அதிகரிச்சாலோ குறைந்தாலோ நமக்கு நோய் தான்.
நோய் தான்.
இப்போ நம்ம தண்ணீர் அதிகமாக எடுக்கும்போது தான் இப்போ ஜாயின்ஸ்ல வந்து இப்போ வாதம் அதிகரிக்காமல் இருக்கணும்னா தண்ணீர், அதோட வறட்சி தன்மை வராமல் இருக்கணும். அப்போ நம்ம உடலுக்கு அந்த நெய்ப்பு தன்மை ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய பேர் வந்து இப்போ எண்ணெய் சார்ந்த பொருட்களோ இல்லை நெய் நான் எடுக்கிறேன், இது எல்லாமே அவாய்ட் பண்றது, ஸோ டயட் நான் இது எடுக்கிறேன் அது எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் வாதத்தை சமநிலைப்படுத்தணும்னா நமக்கு தண்ணீரோட அளவு ரொம்ப முக்கியம்.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
ஹலோமா, நல்லா இருக்கேன்.
ஸோ ஃபஸ்ட்டு எங்களுடைய கேள்வி அப்படின்றதே பார்த்தீங்கன்னா, சித்தா அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த 3 வார்த்தை இல்லாமல் இருக்காது. ஸோ vatham pitham kabam அப்படின்னா என்ன மேம்?
ஜென்ரலாக இந்த vatham pitham kabam தான் ஒரு உயிரோட உயிர் நாடி பேஸே அப்படிதான். குழந்தை கருவில் உருவாகும் போதே நமக்கு இந்த நாடிகள் அப்படின்றது உருவாயிடும். நாடின்றது உயிர் ஓட்டம். ஸோ நம்ம உடல்ல வந்து 10 இடங்கள்ல நம்ம சித்த மருத்துவத்துல நாடி பார்ப்போம். உடலோட இயக்கம் எப்படி இருக்கு, உடலின் மொழின்னு சொல்லலாம். இப்போ ஏதாவது ஒரு சிம்டம்ஸ், நோய் இருக்குன்னா நமக்கு ஒரு சிம்டம்ஸ் தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம நாடி பார்க்கும்பொழுது பல்ஸ் ரீடிங் அப்படின்னு நம்ம சொல்றது. நாடி பார்க்கும்பொழுது உடல்ல தலையில இருந்து உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எந்தெந்த உறுப்புகள்ல எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு, பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, உடல் என்ன நமக்கு சொல்ல வருது, என்ன தேவை, நம்ம என்ன சரி பண்ணணும், அது உணவு முறை மூலமோ இல்லை பயிற்சிகள் மூலமோ மருந்துகள் மூலமோ நம்ம என்ன உடலுக்கு நம்ம கொடுக்க போறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டாக்டரா ஒரு மருத்துவரா நம்ம அதை கரெக்டாக தெரிஞ்சாதான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். அதை வந்து ஒரு டயக்னோஸ் பண்றதுக்கான ஒரு கரெக்டான ஒரு வழி அப்படின்னு சித்தர்கள் நமக்கு சொன்னதுதான் இந்த நாடி. அது மூன்றா நம்ம பிரிக்கிறோம், மூன்று வகையா பிரிக்கிறோம். vatham pitham kabam அப்படின்னு சொல்றோம். இது மூன்றும் ஒவ்வொரு இயக்கத்துல தான் நம்ம உடல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அதை அடிப்படையா வைத்துதான் உடலோட இயக்கம் எப்படி இருக்கு, உடலுக்கு எந்த மாதிரியான பசியோட அளவு இருக்கு, இல்ல உடல் அதிகமான உஷ்ணம் இருக்கா, வாதம் அதிகரித்திருந்தால் எந்த மாதிரியான நோய்கள், பித்தம் அதிகரித்திருந்தால் எந்த மாதிரியான நோய்கள் இருக்கும், குறிகுணங்கள் இருக்கும், அதாவது சிம்டம், சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பேசிக்கா இருக்கக்கூடிய இந்த vatham pitham kabam சொல்றோம். குழந்தை பிறந்ததுல இருந்து நம்ம இறக்க போற வயது வரைக்குமே இந்த மூன்று நாடிகளோட இயக்கம் ஒவ்வொரு காலநிலை வயதிற்கேற்ப மாறுபாடு ஏற்படும்.
ஒரு ஒரு நாளுக்குமே அது வந்து மாற்றம் ஏற்படும். நம்ம எடுக்கக்கூடிய உணவு, நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ், டெய்லி ரொட்டீனாக நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் என்னென்ன செஞ்சுட்டு இருக்கோம், இதை பேஸ் பண்ணியும் இந்த மூன்று நாடிகளோட இயக்கம் வந்து உடல்ல வந்து மாறும்.
மேம், ஒரு உடம்புல இது மூணுமே இருக்கும், vatham pitham kabam மூணுமே இருக்கும்.
ஆமா, மூன்று நாடியும் இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ வாதம் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது? எனக்கு வாதம் இருக்கா இல்லையா, எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது, அது எந்த அளவுக்கு இருக்கணும்?
இருக்கும்.
ம்.
பொதுவாக நம்ம சித்த மருத்துவத்தில் வாதம் அப்படின்னா வாயுக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
பொதுவாக ஏஜ் பர்சனுக்குலாம் நம்ம பார்த்தோம்னா மூட்டு வலி இருக்கு, மூட்டு வலி இருக்கு.
ம்.
பொதுவா வாதத்தோட வாழிடம் நம்ம உடல்ல எங்க வியாபிச்சிருக்கு, தச வாயுக்கள்னு சொல்லுவோம். வாதம்னாலே வாயுக்களோட இயக்கம் தான்.
ம்.
ஸோ இந்த வாதம் வாழிடம் அப்படின்னு பார்த்தா தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம இரண்டு கால்கள் மூட்டுக்கள்ல தான் வாதத்தோட வாழிடம். மூட்டு வலி இருக்கு, ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, இந்த கண்டிஷன் எல்லாமே வாதம் தொடர்பாக வரக்கூடியது. சித்த மருத்துவத்தில் இது 80 வகையான வாதம், இது நமக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னும் போது அதற்கான குறிகுணங்களை பேஸ் பண்ணி நமக்கு நோய் நிலைகள் வந்து கணிக்கப்படுது. வாதத்தோட வாழிடம் அப்படின்னா மேஜரா நமக்கு ஜாயின்ஸ்ல எல்லாமே இருக்கும். ஸோ மூட்டுக்களில் எல்லாமே வாதத்தோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு. ஸோ ஜாயின்ஸ்ல அஃபெக்ட் ஆயிருக்கு. பொதுவா அந்த 80 வயதுக்கு மேல, ஒரு 60 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வாதம் அதிகமா இருக்கும். பிறந்த ஃபர்ஸ்ட் ஒரு 30 வயது வரைக்கும் கபம் அதிகமா இருக்கும். அடுத்து மிடில் ஏஜ்ல பித்தம், அடுத்து கடைசி 30 33 வருடங்களுக்கு நமக்கு வந்து வாதம் இருக்கும். அதனாலதான் வாதம் சம்பந்தமா வரக்கூடிய நோய்கள் வயதான காலங்களை நமக்கு அதிகமா பார்க்க முடியுது.
ம்.
அதே மாதிரி வாதம் எனக்கு உடல்ல அதிகமா இருக்குன்னா சில சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். ஜென்ரலான சிம்டம்ஸ்னா நமக்கு வந்து பெயின் அதிகமா இருக்கிறது, ரொம்ப ட்ரைனஸ், உடல்ல வந்து ஒரு வறட்சி தன்மை இருக்கிறது, த்ரோட்ல ஒரு இன்ஃபெக்ஷனா ஒரு ட்ரைனஸ் நமக்கு தெரியுது, உடலோட இயக்கம் வந்து தடைபடுறது. இந்த மாதிரி இப்போ வாதமே நமக்கு சொல்லுவோம், ஆட்டோ இம்யூன் டிசீஸ்லாம் நமக்கு நிறைய சொல்லுவோம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி பக்கவாதம் அப்படின்னு சொல்றோம், பேரலிசிஸ் வந்திருக்கு, இதுவுமே வாத நோய். முகவாதம் சொல்றோம், ஃபேஷியல் பால்சி, இதுல எல்லாமே நம்ம பார்த்தோம்னா இயக்கம் நமக்கு தடைப்படும். ஸோ மூமெண்ட்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகக்கூடிய இயக்க, அந்த மாதிரி இயக்கத்தை தடைப்படுத்தும். வாதம் அதிகமாயிட்டு வாதத்தினால் நோய்கள் வருதுன்னா நம்மளுடைய உடல் இயக்கமானது தடைப்படுதுன்னு சொல்லலாம்.
ஸோ அதே மாதிரி பித்தம் அப்படின்றது?
பித்தம் அப்படின்றது நம்ம உடல்ல எப்படி வாதம்னா காற்று தீர்மானிக்குதோ, இது உடலோட அக்னி அப்படின்னு சொல்லுவோம், தீ. ஸோ உடலுக்கு வந்து டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ டெம்பரேச்சரை வச்சு தான் நம்ம வந்து உடலோட இயக்கம் எல்லாமே இருக்கு.
ம்.
நம்ம இந்த உலகத்திலே பிரபஞ்சத்திலே வெப்பம் இல்லைன்னா உயிரே இல்லை. அந்த மாதிரி இது அதிகமாயிடுச்சு, பித்தம் அதிகமாகுதுன்னா உடல்ல உஷ்ணம் அதிகமாகுதுன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே பித்தத்தின் தொடர்பாக வரக்கூடியது.
பித்தத்தில் வரும். ம்.
இது தொப்புள்ள இருந்து நமக்கு கழுத்து கீழ்ப்பகுதி வரைக்கும் இது வரைக்கும் இருக்கக்கூடியது பித்தத்தோட ஆதிக்கம் வந்து அந்த இடத்துல அதிகமா இருக்கும்.
இங்க இருக்கு. ம். இப்போ கபம், கபம் எப்படி பார்க்கறது?
கபம் அப்படின்னு பார்த்தோம்னா நெஞ்சுக்கு மேல கழுத்து, தலை, சிரசு, கண்டம், சிரசுன்னு சொல்லுவோம்.
இதுக்கு மேலே இருக்கிறது. தலை. ம்.
இந்த இடத்துல தான் கபத்தோட ஆதிக்கம். கபம்னா குளிர்ச்சி தன்மையா இருக்கக்கூடியது. இந்த உடல் ரொம்ப குளிர்வா இருக்கிறது, அடிக்கடி சைனசைட்டிஸ், வீசிங். இப்போ இந்த கிளைமேட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வீசிங் இருக்கும், ஆஸ்மா இருக்கிறது.
ம்.
ஸோ லங்ஸோட கெப்பாசிட்டி, லங்ஸ்ல நிறைய இன்ஃபெக்ஷன் வர்றது எல்லாமே கபம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் தான்.
ஓகே. இது அதாவது அளவுக்கு மீறினால் அமுதமுமே நஞ்சு. இந்த மூணுமே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதிகமாயிடும். இது மூணையும் மெயின்டைன் பண்ணணும்னா சராசரியா தண்ணி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ தண்ணி குடிக்கிறது மேம்?
ஓகே, மூன்று நாடிகளுமே அதிகமானாலும் குறைந்தாலும் நோயை தான் விளைவிக்கும். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலார் வலி முதலாய் எண்ணிய மூன்று. திருவள்ளுவரே அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ வலி அப்படின்னா வாதம், vatham pitham kabam, இது மூன்றுமே அதிகரிச்சாலோ குறைந்தாலோ நமக்கு நோய் தான்.
குறைஞ்சாலும் நோய் தான். ம்.
இதை பேலன்ஸ் பண்றதுக்கு நீங்க கேட்ட கொஸ்டின் வந்து தண்ணீர்.
ம்.
தண்ணீர் நமக்கு உடலுக்கு இயக்கத்திற்கு ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம தண்ணீர் அதிகமாக எடுக்கும்போது தான் இப்போ ஜாயின்ஸ்ல வந்து இப்போ வாதம் அதிகரிக்காமல் இருக்கணும்னா தண்ணீர், அதோட வறட்சி தன்மை வராமல் இருக்கணும். அப்போ நம்ம உடலுக்கு அந்த நெய்ப்புத்தன்மை ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய பேர் வந்து இப்போ எண்ணெய் சார்ந்த பொருட்களோ இல்லை நெய் நான் எடுக்கிறேன், இது எல்லாமே அவாய்ட் பண்றது. ஸோ டயட் நான் இது எடுக்கிறேன் அது எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் வாதத்தை சமநிலைப்படுத்தணும்னா நமக்கு தண்ணீரோட அளவு ரொம்ப முக்கியம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி உடல் உஷ்ணம், உஷ்ணத்தை தணிப்பதற்கு எனக்கு சூடா இருக்குன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன எடுப்போம்? இல்லை
குளிப்போம், தண்ணி குடிப்போம், இளநீ, ஃப்ரூட் ஜூஸஸ்.
ஃப்ரூட் எல்லாமே தண்ணீர் சம்பந்தப்பட்டது.
ம்.
கரெக்டா சொல்லிட்டீங்க. அந்த ஃப்ளூயிட்ஸ் உள்ள போகும்போது தான் அக்னியை வந்து குறைக்கும்.
ம்.
பித்தம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் எல்லாமே அதிகமான அந்த உஷ்ணத்தினால் வரக்கூடியது. பைல்ஸ் ஃபிஸ்டுலால இருந்து நமக்கு ஹேர் லாஸ்ல இருந்து கண் எரிச்சல் நிறைய பேருக்கு இருக்கும்.
எல்லாமே. ம்.
இதுவே பித்தம் அதிகரிச்சு கபத்தோடு சேரும்போது நமக்கு கோல்டு வர்றதும் இருக்கும். இப்போ நிறைய பேர் சளி இருக்கு, வறட்டு இருமல் இருக்கு, நான் கோல்டுக்கான மெடிசன் எடுத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. என்ன காரணம்னா உடலோட உஷ்ணம் அதிகமாகுது.
ம்.
அதிகமாயிட்டு அது கபத்தோட சேருது. கபத்தோட சேரும்போது தான் இன்னும் நமக்கு கோல்டு அதிகமாகும். அப்போ பித்தத்தை தணித்தால் மட்டுமே அந்த கோல்டு இருக்கிறது, ரொம்ப நாள் ட்ரை காஃப் இருக்கிறது, வீசிங் இருக்கிறது, இது எல்லாமே நமக்கு கண்ட்ரோல் ஆகும்.
ம். ஸோ இந்த vatham pitham kabam மூணுக்குள்ளேயுமே ஒரு இன்டர் கனெக்ஷன் இருக்கும் எப்பவுமே.
எப்பவுமே இருக்கும், ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். இப்போ நிறைய பேருக்கு நம்ம பார்த்தோம்னா பித்தம் வாதத்தோடு சேர்ந்து சில நோய்களை உண்டாக்கும், பித்தம் கபத்தோடு சேர்ந்து நோய்களை உண்டாக்கும், வாதம் கபத்தோடு சேர்ந்தும் நோய்களை உண்டாக்கும்.
ம்.
அது நாடி நம்ம கரெக்டா பார்க்கும்பொழுது உடல்ல எந்த மாதிரியான நாடி எதோட தொந்தம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
தொந்தம்னா தன் நிலையிலிருந்து மாறி இன்னொரு நாடியோட சேர்ந்து சில குறிகுணங்களை காட்டுறது தான் நம்ம தொந்தம்னு சொல்லுவோம். மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான்.
ஓகே. இப்போ வந்து எனக்கு வாதம் அதிகமா இருக்கு, இல்ல பித்தம் அதிகமா இருக்கு, கபம் அதிகமா இருக்கு அப்படின்றத ரொம்ப எளிமையா எப்படி கண்டுபிடிக்கிறது?
எளிமை, இப்போ காலையில் எந்திரிச்சோடனே நம்ம வந்து ஒரு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். காலை வந்து தரையில் என்னால் ஊன முடியல, ரொம்ப அதிகமாக பெயின் இருக்குது, கண்டினியூஸாக பாடி ஃபுல்லாக ஒரு பெயின், கொஞ்சம் ஒர்க் பண்ணாலே எனக்கு வந்து டயர்ட்னஸ் ஃபீல் பண்ணுறேன், ட்ரையாக இருக்குது உடல். பொதுவாக வாத உடலினருக்கு வந்து ஒரு ட்ரைனஸ், வறட்சி தன்மை, ரொம்ப கருத்து போகிறது, அடிக்கடி உடல் வந்து கருத்து போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுறது, ஜாயின்ஸ்ல எல்லாம் சிவியரான ஒரு பெயின் இருக்கிறது, அடிக்கடி கான்ஸ்டிபேஷன் வருது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் ஜென்ரலாக வாத நோயாளிகளுக்கு இருக்கும். அப்படியே பித்தம்க்கு எடுத்துக்கிட்டனாலும் அதிகமான உஷ்ணம், காலையில் எந்திரிச்சோடனே கண் எரிச்சல், தூங்குன மாதிரியே ஒரு ஃபீல் இல்லை, மோஷன் போகிறச்சு எனக்கு வந்து எரிச்சலாக போகுது, ஆனஸ்ல வந்து எப்பவுமே ஒரு இரிட்டேஷன் இருக்கு அப்படின்லாம் சொல்றது, அதிகமான ஹேர் லாஸ் ஆகிறது, முடியே வந்து பார்த்தோம்னா சீக்கிரம் இளம் வயதிலே நரைச்சி போகிறது. இப்போ பித்தம் தொடர்பாக வரக்கூடிய நோய்களை நம்ம வந்து ஜென்ரலாக வழக்கில் என்ன சொல்லுவோம், முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, பித்த நரை, பித்த வாந்தி, பித்த வெடிப்பு.
பித்தவாயு.
ஸோ அந்த பித்தம் வந்து நமக்கே தெரியும். இதை சமநிலைப்படுத்துற மாதிரி உணவுகள் எடுக்கும்பொழுது அந்த பித்தம் குறையும். அதே மாதிரி எனக்கு கபத்தினால் வரக்கூடிய சில நோய்கள் இருக்குன்னா நமக்கு அந்த நேசல், அந்த மூச்சு இழுக்கும் போதே நமக்கு தெரியும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேசல் பாலிப்ஸ் இருக்குன்னு சொல்லுவோம். கபம் பித்தத்தோடு சேர்ந்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தாலும் மூக்குல வந்து சதை வளர்ந்துருக்கு, நேசல் பாலிப் சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. ம், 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 ம்.
சர்ஜரியே தேவையில்லை. அதே மாதிரி கபம் தொடர்பாக டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரும், டான்சில்ஸ்ல இன்ஃபெக்ஷன் வந்து அது ஸ்வெல்லிங் ஆகுது.
ம், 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 ம்.
ஸோ சின்ன வயசுல நான் வந்து டான்சிலெக்டமி பண்ணிட்டேன், டான்சில்ஸை ரிமூவ் பண்ற மாதிரி.
ம், ம்.
ஸோ இது எல்லாமே அந்த நாடியை பார்த்துட்டு சித்த மருந்துகள் மூலம் அறுவை சிகிச்சை எல்லாமே இது வந்து கப நோய்களை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.